ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experts கிட்ட ஆன்லைன்ல இங்கிலீஷ் கத்துக்க just 1 rupee per minute. Visit angloenglish.com.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
வீட்டு பூனை தான் எடுத்திருக்காங்க. இந்த தெருவில் இருக்கிற பூனைங்களாம் எதுவுமே பிடிக்கவே இல்லை. பூனைக்காரங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுவும் ஒரு உயிர் தான். என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, என்ன கத்துச்சுன்னு தெரியல. ரொம்ப கதறி இருக்கு குழந்தை.
அது கிடைக்காது, எனக்கு தெரியும். அது கதை எப்பயோ முடிஞ்சிருக்கும். அதை உரிச்சு தொங்க போட்டிருக்கும்.
அவங்க சொல்லும் போதே எனக்கே கஷ்டமா இருக்கு. குழந்தை ரொம்ப கத்தி இருக்கிறான். நல்லா சொல்கிற பேச்சு கேட்பான். நம்ம சாப்பாடு வச்சா கூட கோவப்படுவான். சாப்பிட்றதெல்லாம் அது வாயிலா ஜீவன் குழந்தை மாதிரி நாங்கள் தூக்கி வளர்த்துட்டு அவன் ஞாபகம் நிறைய வருது.
ஒரு குழந்த மாரி.
நேற்றுலாம் நாங்கள் தூங்கவே இல்லை.
எப்படி இருக்கும்?
இதே மாதிரி தான் இருக்கும், பெருசு.
இப்படி தான் இருப்பான், இவனை மாதிரி தான் இருக்கும். இது குட்டி, இது அதோட தங்கச்சி.
இதே தான் சேம்.
ம்.
இப்போ குட்டி போட்டிருக்கு. இந்த இவனை மாதிரி தான் இருக்கும்.
ம்.
தெரு பூனைங்க எவ்வளோ இருக்குது, அதுவும் வாயிலா ஜீவன் தான். இருந்தாலும் அதையெல்லாம் பிடிச்சிட்டு போல சண்டைங்க போடுது, எங்கள் பூனைகளை பிடிச்சி கடிக்குது, அதெல்லாம் எதுவுமே பண்ணல.
கத்தாதே.
இது வந்து எனக்கு டவுட்னா தெரியல. ஆனால் வயசு பையன் மாதிரி தான் தெரியறான்.
ம். சின்ன பையன் தான்.
ஃபேஸ் சரியாக தெரியல.
ம்.
அப்புறம் பெரிய பெரிய வலைங்க.
ம்.
அந்த வலையை எடுத்து இது என்னடான்னு கேட்டால் இது மீன் வலைன்றான். அது பூனை வலை தான். அது எல்லாம் கறிக்கு தான்.
பூனை ஆ.
எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லேயே வந்து பிடிச்சிருக்காங்க.
பூனைக்கறி.
பூனை நாய்கறி எல்லாம் பிடிச்சிருக்காங்க.
ம்.
சமயத்தில் பூனை தேடுறான், கிடைக்கல. அப்போ ஒரு குழந்தை வருது. ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தை தூக்கின்னு போட்டு போனான்னா என்ன பண்ணுவீங்க?
அது கறிக்கு
அப்போ பெரிய இஷ்யூ ஆகும்ல.
என் பேர் வந்து ஃபரீதா பானு.
ம்.
நான் விருகம்பாக்கத்தில் இருக்கேன். புஜ்ஜிமான்றது எங்கள் குழந்தை, செல்லமாக நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். வெள்ளிக்கிழமை காலையில் 5:30 மணிக்கு பிடிச்சிட்டு போயிருக்காங்க பூனைக்காரங்க வந்து.
ம். ம்.
எங்கள் வீட்லேயும் பக்கத்துலேயும் அவங்க தான் வந்து எங்களுக்கு பக்கத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. சிடிஸ் கேமராவில் அவங்க பார்த்து தான் சொன்னாங்க. எங்கள் பூனையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் எங்கள் பொண்ணும் ஒரே ஆள். என் பொண்ணுக்கு வீசிங் வந்துடுச்சு. அந்த பொண்ணு வந்து மேலேருந்து குதிக்கே வந்துட்டா அந்த பிள்ளை.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் பேசி கம்ப்ளைண்ட் கொடுக்க நாங்கள் போயிட்டோம். விருகம்பாக்கம் ஸ்டேஷனில் போய் சொன்னோன்னா அவங்களும் நடவடிக்கைலாம் எடுத்தாங்க.
ம்.
லேடிஸ் நேரத்தில் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நேரத்தில் வரக்கூடாதுமா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களும் நடவடிக்கை எடுத்தாங்க. வந்து காலையில் வந்து பேசினாங்க. போலீஸ்காரங்களாம் அதில் ஹெல்ப் பண்ணாங்க. மறுபடியும் நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி தவறுகள் வரக்கூடாது. நாங்கள் ரொம்ப குழந்தையா வளர்த்துட்டோம். எங்கள் பூனை இங்கே தான் படுத்திருப்போம், எங்கேயுமே போக மாட்டான். ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம்.
ம்.
எங்கள் பூனை வந்து பேர் வந்து புஜ்ஜிமா. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். கடை பூனை குட்டி.
அதுக்கு மேலே என்ன பேச தெரியல. ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நாங்கள் அவனை.
ம்.
இந்த பூனைக்காரங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுவும் ஒரு உயிர் தான்.
ம்.
என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில, என்ன கத்துச்சுன்னு தெரில. ரொம்ப கதறி இருக்குது குழந்த. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன்.
எவ்வளோ பூனைகள் இருக்கு? நீங்க எவ்வளோ பூனைகள் வளர்க்குறீங்க?
நாங்கள் 5-6 பூனை வளர்க்குறோம்.
5, 6 பூனை. ம்.
நிறைய தெரு பூனைலாம் இருக்குதுங்க, நிறைய இருக்குது.
ம்.
அதெல்லாம் பிடிச்சிட்டு போல.
ம்.
குறிப்பிட்டு எங்கள் பூனையும் பக்கத்தில் அவங்க பூனை மட்டும் தான் எடுத்திருக்காங்க.
ம்.
இது என்னன்னு எங்களுக்கு தெரியல. வீட்டு பூனை தான் எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த தெருவில் இருக்கிற பூனைங்களாம் எதுவுமே பிடிக்கவே இல்லை. அதெல்லாம் இருக்குது, மற்ற பூனைங்கள்லாம் இருக்குது.
என்ன காரணமா இருக்கும்னு சந்தேகப்படுறீங்க?
தெரியல, அதை பற்றி எங்களுக்கு தெரியல.
ஆ.
அக்கம் பக்கத்தில் உங்களை அப்படிலாம் எங்கேயும் போகாது, யார் வீட்டுக்கும் போகாது.
ம்.
அந்த மாதிரிலாம் போக வாய்ப்பு இல்லை. வெளியில் உட்காருவோம், எங்கேயும் யார் வீட்டுக்கும் ரொம்ப அது ரொம்ப பயந்து அது ரொம்ப நம்ம செல்லமாக குழந்த மாதிரி நம்ம வளர்த்துப்போம்.
ம்.
எது சொன்னாலும் கேட்பான். ரொம்ப க்யூட்டாக இருப்பான். எப்படி சொல்கிறது, எனக்கு அழுக தான் வருது. இதுக்கு மேலே பேச தெரியல எனக்கு. நான் ரொம்ப சின்ன பிள்ளை தான், நாங்கள் மேரேஜ் பண்ண முன்னாடியிலேருந்து நான் வளர்த்துட்டு இருக்கேங்க பூனைங்க.
ம்.
நிறைய பூனை வளர்த்துருக்கேன். ரொம்ப நாளாக வளர்த்துட்ருக்கேன். 9 பூனை வளர்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ 5-6 பூனை வளர்த்துட்ருக்கேன். என் பொண்ணு தான் ரொம்ப உயிர்.
ம்.
அவளை தான் நான் ரொம்ப நேற்று முந்தானத்தெல்லாம் வீசிங் வந்துச்சு அவளுக்கு.
ம்.
கொஞ்சம் தேத்திருக்கேன். கவலைப்படாதாம்மா, ஒன்றும் வந்துடும் அப்படி தான் சொல்லியிருக்கேன். அவள் கூப்பிட்டானா ஓடியாந்துருவான்.
ம்.
அப்படியே சுருண்டு பிறண்டி நல்லா அழகாக விளையாடுவான். நல்லா சொல்கிற பேச்சு கேட்பான். நம்ம சாப்பாடு வச்சா கூட கோவப்படுவான். சாப்பிட்றதெல்லாம் ஒரு மாதிரி கோவப்பட்டு கேட்பான், கத்துவான். அவங்க வீட்லேயும் அந்த மாதிரி தான் போய் பேசுவான்.
ம்.
பக்கத்தில் அவங்க வீட்டுக்கும் போவான்.
ம்.
அவங்களும் சொல்லியிருக்காங்க எங்ககிட்ட. கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும் எங்களுக்கு.
ம். இப்போ புஜிமாங்கிற பூனையே காணோம்.
புஜ்ஜிமா பூனையும் காணும். அவங்க பூனை வந்து நான்சி.
ஆ
அவங்க பூனை பொட்டை பூனை, எங்கள் பூனை கடா பூனை.
ம்.
எங்கள் பூனை நான் இது வரைக்கும் ஃபோட்டோ விடலை.
ம்.
இன்னைக்கு காலையில் தான் அமுச்சிருக்கேன், ஃபோட்டோ அமுச்சிருக்கேன் நான்.
ம்.
எங்கள் பூனையெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க, வீடியோலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்.
தந்தி டிவியில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. வந்து வீட்டில் அன்றைக்கி வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இப்போ வெள்ளிக்கிழமையிலேருந்து இந்த பூனை இல்லை, இந்த 3 நாளா?
வெள்ளிக்கிழமை காலையில் 4:30 மணிக்கு எடுத்திருக்காங்க.
ஆ.
இங்கே ஆப்போசிட்லேயே வீடியோ பார்த்துருக்கோம்.
ம்.
அவங்க தான் பார்த்துருக்காங்க பக்கத்தில்.
ம்.
ஆனால் க்ளீனாக தெரியல. இந்த சைடு குழந்த ரொம்ப கதறி கத்திருக்காங்க. அவங்களாம் பக்கத்தில் சொல்லியிருக்காங்க, ரொம்ப கதறி அழுது கத்திருக்கோம்.
ம்.
அவங்க வீட்டு பூனையும் வெளியில் வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கே தெரியும் அந்த கேமராவில் ஃபுல்லாக அது பிடிக்கிறதெல்லாம் காமிக்கிறதெல்லாம் தெரியும்.
ம்.
அதிலேயே ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நைட்டாக நான் தூங்கவே இல்லை. வெளியில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். 2 நாளாக நோட்டம் விட்டுட்டு தான் இருக்கேன். நான் தூங்குறதே கிடையாது விடிய விடிய.
ம்.
ஏன்னா 4:30 மணிக்கு வரனாலே கையில் மாட்டினா கண்டிப்பாக அவனை நான் அடிப்பேன், விடவே மாட்டேன் நான்.
ம்.
எந்த ஒரு குருவிக்காரன் அந்த சைடில் வரக்கூடாது. அந்த ஒரு வெறித்தனமாக தான் இருக்கேன்.
ம். ம்.
நாளைக்கு வேறு தவறுகள் வரக்கூடாது. அதுவும் வாயிலா ஜீவன் தானேங்க. நாங்கள் குழந்த மாதிரி அவளை பொத்தி பொத்தி வளர்க்குறோம். இவனுங்க தூக்கின்னு போட்டால் என்ன அர்த்தங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், எவ்வளோ அழகாக வளர்க்குறோம். ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அவங்கள பார்த்து கூட நம்ம விளையாடும் போது. அது வாயிலா ஜீவன் குழந்த மாதிரி நாங்கள் தூக்கி வளர்த்துட்டு
ஒரு குழந்த மாதிரி.
அவன் ஞாபகம் நிறைய வருது. நேற்றுலாம் நாங்கள் தூங்கவே இல்லை.
ம்.
3 நாள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன் ஒரு டைம் இப்படி அவங்க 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 தான் போய் பார்த்துருக்காங்க. அவங்க கத்துனதெல்லாம் அந்த பொண்ணு சொல்லவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம்.
ரொம்ப கத்திருக்காங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு.
ம்.
என் பொண்ணு ரொம்ப அழுதுட்டான்.
ம். கிடைச்சிருங்கிற நம்பிக்கை இருக்கா?
சீக்கிரம்.
போலீஸுக்காரங்க நேற்று கூட ஈவினிங் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க கிடச்சிரும்மா, அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது, கிடச்சிரும் அப்படி தான் சொல்கிறாங்க.
இதே மாதிரி தான் இருக்கும்.
காவல்துறையில இருக்கா அவங்களுக்கு? எப்படி இருக்கும்?
இதே மாதிரி தான் இருக்கும் பெருசு.
இப்படி தான் இருப்பான், இவனை மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இது குட்டி, இது அதோட தங்கச்சி.
இதே தான் சேம்.
ம்.
இப்போ குட்டி போட்டிருக்கு.
சூரத்.
இந்த இவனை மாதிரி தான் இருக்கும்,
ம். ம்.
இவனை மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அதாவது எடு இன்னும் சோட்டா.
காவல்துறை ஒத்துழைக்காங்களா?
ஆ, ஒத்துழைக்கிறாங்க.
என்னப்பா பூனைக்கு போய் இவ்வளோ பிரச்சனை
அதெல்லாம் இல்லைங்க சார்,
நான் ஒன்று எட்டு
ம்.
அவங்களாம் நல்லா ஒத்துழைக்கிறாங்க.
ம்.
எதனா கூடத்து கூட
கண்டுபிடிச்சி கொடுத்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுமா தான் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வெட்ட மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றோம் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
வந்துலாம் போயிட்டு போகிறாங்க போலீஸ்காரங்க.
ம்.
அதெல்லாம் பெருகம்பாக்கம் போலீஸ்காரங்க
ம்.
குட்டியை நோண்டாதீங்கடி.
நேற்று காலையில் வந்து சாரும் வந்தாங்க, நேற்று ஈவினிங் நைட்டும் வந்தாங்க.
ம்.
கண்டுபிடிச்சி கொடுத்துடலாம் அப்படி தான் சொல்கிறாங்க சார்.
கடைசி அந்த மாதிரி பூனைகளை திருடுறவங்களோ, கறி விற்கிறவங்களோ, அழிக்கிறவங்களையோ என்ன சொல்றீங்க?
பயமுறுத்துறீங்களா? அது மூஞ்சி பேய் மூஞ்சி மாதிரி இருக்குது அவங்களுக்கு சொல்ற அளவு.
நான் உங்களுக்கு ஒரே வார்த்தை சொல்கிறது, வாயிலா ஜீவனுங்களே இப்படி துண்டிக்க துண்டிக்க சாவடிக்கவும் வேணாம், பிடிக்கவும் வேணாம். அதுவும் ஒரு வாயிலா ஜீவன். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம், எங்களுக்கு தான் அது தெரியும், அது வேதனை. இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க எங்களுக்கு தெரியலங்க சார்.
ம்.
அவங்களுக்கு அது பார்த்தாலாவது கொஞ்சம் திருந்துவாங்களான்னு தெரியல.
இந்த மாதிரி
இவனோட கொஞ்சம் இவளோட கொஞ்சம் குண்டாக தான் இருப்பான்.
குண்டா தான் இருக்கும். கொஞ்சம் வெயிட்டான பூனை தான் அது.
ஆ இருக்கும்.
2.5 கிலோ 3 கிலோ.
பட்டு கொஞ்சம் பூனைங்கெல்லாம் கடிச்சனால கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் அவனுக்கு காயமாக இருக்குது. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு, வீட்டார் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஊசிலாம் போட்டு அவனுக்கு நிறைய நான் செலவுகள்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
நல்லா ஊசிலாம் போட்டு பார்த்துருக்கேன்.
ஆ.
அடிபட்டதுலாம் மருந்தெல்லாம் போட்டு நான் பார்த்து கொண்டு தான் இருக்கேன்.
நல்லா ரெடி ஆகிட்டு வர்ற டைம்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் காயம் ஆறிட்டு இருக்கு அவனுக்கு பேக் சைடில்.
ஆ. ம்.
அது வேற பெயின் இருக்கும் அவனுக்கு.
ம்.
தெரியல,
தவிச்சுக்கிட்டு தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்களே இவ்வளோ பாசம் வைக்கும்போது அது எங்கே இதாகுதோ.
அவங்க சொல்லும் போதே எனக்கே கஷ்டமாக இருக்கு.
ம்.
குழந்தை ரொம்ப கத்தி இருக்கிறான்.
ம்.
சில பேருக்கு வந்து இது பூனை தானேன்னு சொல்லி கேவலமாலாம் பேசுகிறாங்க.
ம்.
பக்கத்துல எல்லாம் கூட சொல்கிறேன் நான், பூனைக்கா இப்படி அப்படின்றாங்க.
ம்.
நாங்கள் குழந்த மாதிரி நாங்கள் வளர்க்குறது எங்களுக்கு தான் அந்த கஷ்டம், எங்களோட வலி தான் அது தெரியும்.
வளர்த்து பார்த்தது.
அசால்ட்டாக சொல்கிறாங்க எல்லாருமே.
ம்.
இந்த பூனைக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பூனைக்கா ஐயோ அப்படின்றாங்க. அவங்க வீட்டில் போய் எதுவும் போய் உருட்டலையே, திருடலையே, எங்கள் வீட்டில் தானே இருக்குது.
ம். ம்.
வெளியில் உள்ள பூனை எப்படி இப்படி இவங்க கூட்டிகிட்டு போகலாம்? இத்தனைக்கும் நாங்கள் கயிறுலாம் கட்டியிருக்கோம். வீட்டு பூனைன்னு தெரிஞ்சு எப்படி கூட்டிகிட்டு போகலாம்? என்னோட கேள்வி அதான்.
ம்.
தெரு பூனைங்க எவ்வளோ இருக்குது, அதுவும் வாயிலா ஜீவன் தான். இருந்தாலும் அதையெல்லாம் பிடிச்சிட்டு போகல. சண்டைங்க போடுது, எங்கள் பூனைகளை பிடிச்சி கடிக்குது, அதெல்லாம் எதுவுமே பண்ணல.
கத்தாதே.
இது வந்து எனக்கு டவுட்னா யாரோ இது வேணும்னே பண்ணியிருக்காங்களா என்ன எனக்கு தெரியல.
கண்டிப்பா கிடைச்சிருங்கிற நம்பிக்கை.
கிடச்சிரும்னு நம்பிக்கை இருக்குது. பட் எப்படி இருக்கான்னு தெரியலங்க சார்.
ம்.
நைட்லாம் நான் தூங்கலை. என் பிள்ளைங்களாம் அழுதுட்டு தான் இருக்கான். ரொம்ப மிஸ் பண்ணுறான் என் பையன், என் பொண்ணு ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க.
ம்.
என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு.
ம்.
சிடி கேமராவில் வந்து நாங்கள் பார்க்கும்போது சரியாக தெரியல. ஆனால் வயசு பையன் மாதிரி தான் தெரியறான்.
ம். ம். சின்ன பையனா தான் இருக்கும்.
ஃபேஸ் சரியாக தெரியல.
ம்.
நேற்று கூட ஈவினிங் வந்து போலீஸ்காரங்க வந்து கேமரா இதெல்லாம் சிடி கேமராலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சார் வந்து கண்டுபிடிச்சிடலாமா ஒன்றும் பயப்படாதான் சொல்லியிருக்காங்க. போலீஸ்காரங்களும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணிட்டு தான் இருக்காங்க நமக்கு.
ம்.
கொஞ்சம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிக்கணும். நாங்கள் சொல்கிற ஒரே வார்த்தை, இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, வாயிலா ஜீவங்கள் ரொம்ப துடிக்க துடிக்க அதெல்லாம் தவிக்காதீங்க, அவங்க பாவத்தில் விழாதீங்க.
நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு அந்த பூனையை தூக்குனாங்க. வெளியில தான் படுத்துட்டு இருக்கும். இது ஆக்சுவலாக வீட்டு பூனை, வெளியே சுற்றுற பூனை கிடையாது. இந்த பூனை தூக்குன சத்தத்தில் வந்து பக்கத்தில் நான்சின்னு மூணாவது வீட்டில் இருக்கிறவங்களுடைய பூனை வந்து கீழே இறங்கியிருக்கு. இந்த பூனையை பிடிச்சிட்டு அடுத்தடுத்து ஒரு 10 செகண்டில் இதெல்லாம் நடக்குது. அடுத்து அந்த பூனையை பிடிக்கிறாங்க. அப்புறம் ரைட்டில் ஒரு பூனை அதை பார்த்துட்டு ஓடி வருது. அந்த பூனையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இது வந்து காலையில நாங்கள் தேடிட்டு இருக்கோம். சரி எங்கன்னா போயிருக்கோம், வந்துடும் வந்துடும் வந்துடும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாமல் இருக்கோம். ஆனால் எனக்கு மனசில் பட்டுடுச்சு, இது தூக்கின்னு போயிட்டு இருக்கானுங்க யாரோ அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி இவனுங்க வந்து நோட்டம் விடுறது, இந்த ஜவுரி, இந்த முடி விற்கிறது, இந்த மாதிரி பழைய இதெல்லாம் பொருளெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு நோட்டம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டு பூனையை தூக்கிட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கம்ப்ளைண்ட்டாக போயிருக்கு. ஏன்னா நாங்கள் அன்றைக்கி தொலைஞ்சதுக்கப்புறமா நான் 6:30 தான் நானும் அங்கே அமீதுன்னு ஒரு பையனும் கன்ஃபர்மேஷன் பண்ணி அவங்க சிசிடிவியில் பார்க்கும்போது இந்த மாதிரி திருடி இருக்கானுங்க. அவங்களும் அவங்க ரொம்ப மன உளைச்சலாகி மாடியிலேருந்துலாம் குதிக்க போயிட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து ஃபீஸிங் மாதிரி வந்துச்சு, ஃபிக்ஸ் மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு பாண்டிங்காக இருக்கிற ஒரு பொருளை வந்து கம்ப்ளைண்ட் ப்ளஸ் வந்து இவனுக்கு நோட்டை விட்டு தூக்கிட்டு போனது. நாங்கள் போயிட்டு டேரெக்டாக கேப்டன் மஹால் ஆப்போசிட்டில் ஃப்ளைஓவர் இருக்குது. அங்கே நாங்கள் போய்ட்டு ரோஹிணி தேட்டர் எதிர்க்க வந்து நமக்கு தெரிஞ்ச ஆளுங்கள்லாம் இருக்காங்க. போயிட்டு கேட்டோம். அதான் இந்த குருவிக்காரங்க அவங்கெல்லாம் கேட்டதுக்கு ஒருத்தன் மட்டும் இந்த மாதிரி பூனை எதுனா திருடுற கும்பல் யாருன்னா தெரியுமா, நீங்கள் எடுத்ததுன்னு கிடையாது, யாருன்னா தெரியும்னா கொஞ்சம் சொல்லுங்கம்மா, பூனை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ஒருத்தன் மட்டும் ஹைட்டாக வந்து அந்த கேமராவில் ரெண்டாவது பின்னாடி இருக்கிற மாதிரி தான் இருக்கான். அவன் வந்து சொன்னான், இல்லைண்ணா அந்த மாதிரிலாம் எடுக்கிறது இல்லை. சரி சப்போஸ் எடுத்தால் என்னடா பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தால் 300 ரூவா 400 ரூவாக்கு ஒரு நிறைய பேக்கேஜாக ஒரு 10 பூனை 20 பூனை எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் வெளியில் எங்கன்னா விட்டுருவோம், அறுத்துலாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி அறுத்து சாப்பிடாம இருப்பீங்க?
ம்.
கொஞ்சம் மேலே பேசினே இருந்தோம். நிறைய டப்பாலாம் அடித்து வச்சுருக்கானுங்க. இந்த இதை பூனை போகிற டப்பா தான் நல்லா தெரியும், அதில் முடியெல்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் போய்ட்டு நாங்கள் தைரியமாக திறந்து பார்த்தோம் தெரிஞ்ச பசங்கன்ட்டு. அப்புறம் பெரிய பெரிய வலைங்க, அந்த வலையை எடுத்து இது என்னடான்னு கேட்டால் இது மீன் வலைன்றான்.
ம்.
அது பூனை வலை தான் அது.
பூனை.
நான் சொல்கிறேன், நான் எவ்வளோ காலத்துலேருந்து பார்த்துன்னு இருக்கிறேன் பூனைக்காரங்கள, நீ இதெல்லாம் வந்து பொய்லாம் சொல்லிட்டு இருக்க. சரி, நாங்கள் கம்ப்ளைண்ட் கிளைம் பண்ணிட்டோம், இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ்னா அந்த எப்படியோ ஒரு 150 பேர் எல்லாம் அந்த இதுவை பார்த்துன்னு இருந்தாங்க அரை மணி நேரத்துக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறமா விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தமிழ் சார்னு ஒருத்தர் இருக்கார், இன்ஸ்பெக்டர், நைட் இன்ஸ்பெக்டர், அவர்கிட்ட போயிட்டு சொன்னதும் அவர் ஐடியா கொடுத்தாரு, இந்த மாதிரிலாம் இருக்குப்பான்னு.
ம். ம்.
அப்புறம் அங்கேருந்து கேட்டேன்னு அங்கேருந்து K11, அப்புறம் K11லேருந்து இன்ஸ்பெக்டர் வந்ததுக்கப்புறமா தான் இது கொஞ்சம் டைட் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறையா வந்து காவல்துறை ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு நமக்கு.
ம். இது எப்படி பார்க்குறீங்க?
எல்லாம் கறிக்கு தான்.
ம்.
இப்போ நம்ம அந்த இதில் இருக்கிறோம், கறியோட சைடில் இருக்கிறோன்றதுனால நமக்கு தெரியும் ஆட்டுக்கறி என்னென்ன மாட்டுக்கறின்னா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும்.
ம். ம்.
இப்போ இது வந்து மோஸ்ட்லி வந்து இப்போ மெசேஜே என்ன கமெண்ட்ஸ் போடுறாங்கன்னா, பிரியாணி ஆயிருக்கும், புஜ்ஜி வந்து பஜ்ஜி போட்டாங்க.
ம்.
அதாவது நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, பூனை எவ்வளோ பூனை வேணாலும் திருடு போட்டோம், எனக்கு இந்த திருட்டு கும்பல் வந்து கண்ட சட்டப்படி தக்க நடவடிக்கை எடுக்கணும், சரிங்களா?
ம்.
ஏன்னா நானும் வந்து ஒரு அமைப்பை சார்ந்தவன் தான், இந்திய தேசிய லீக்கில் தான் நானும் மாணவ தலைவராக இருக்கிறேன்.
ம். ம்.
இது வந்து ஒரு அவேர்னஸ், பூனை தானே நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு சில நாய்ங்க புரியாத நாய்ங்கெல்லாம் பேசுதுங்க, மனித நாய்ங்க, ஒரு உணர்வு இல்லாத நாய்ங்க, பாசம் இல்லாத நாய்ங்க.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, என் பூனை உன் வீட்டு வாசலில் வந்து நீ அடிச்சிட்ட, மண்டை உடைச்சிட்ட, உன் புள்ள என் வாசலில் வந்து நான் மண்டை உடைச்சா காலை உடைச்சா நீ என்ன பண்ணுவ? புள்ள தானே அடிச்சு உடைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவியா?
ம். ம். ம்.
அந்த ஒரு மனித புள்ளையை எப்படி நம்ம வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் அந்த பூனை புள்ளையை நம்ம வளர்த்துருக்கோம். அது 1 இயர் 4 நாள் தான் ஆகுது.
ம். ம்.
இது வரைக்கும் எந்த பூனையும் பெரட்டி அடித்தது கிடையாது, யாரையும் கீறினது கிடையாது.
ம்.
சதா உட்காந்துட்டு இருக்கும், அங்கே இங்கே போவோம் வீட்டில். அதோட இயல்பு என்ன, வீட்டிலே அடைஞ்சிருக்காது. போகிறது ஒரு இடம், டாய்லெட் போகிறது, பாத்ரூம் போகிறது, இப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டு பூனைங்களை நீங்கள் ஒரு நாள் இருந்து பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் விட்டு வெளியில் வந்து டாய்லெட் எங்கேயுமே போகாது.
ம்.
பாத்ரூம்னா பாத்ரூமில் தான், சாப்பாடுன்னா அந்த டைமுக்கு.
ம்.
இது அவங்க வீட்டில் கூட போய் பேசிகிட்டே சாப்பிடுமா. அவங்க வீட்டில் ஒரு பேர் வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
இதனால் ஒரு மெசேஜாக தான் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஆட்களை வந்து என்ன சொல்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரில. அவ்வளோ கோவம் வருது நமக்கு, ஒரு வீட்டில் இருக்கிற பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டானே அப்படின்ட்டு.
ம். ம்.
அது கதறது நாங்கள் வந்து சிடிவியில் பார்க்கல, ஏன்னா அவங்க பார்த்தது அந்த ஃபீலிங் நமக்கு வருது.
இதுக்குன்னே தனி கும்பல் மாரி இருக்கிற மாரி.
கண்டிப்பாக இருக்குது, அவங்களே சொல்கிறாங்க.
ம்.
அங்கே ஒரு வயசானவர் என்ன சொன்னார்னா, 3 இடம் இருக்கும், ஆவடி, இந்த இடம் கோயம்பேடு, அடுத்து வந்து கிண்டி.
ம். ம்.
இது 3 வெரைட்டிஸ் தான்.
ம்.
எலி, முயல் இந்த மாதிரி பிடிச்சி தின்றது ஒன்று, பூனை நாய்ங்களை பிடிச்சி தின்றது இவங்களே சொல்கிறாங்க நாங்கள் அப்படின்றாரு.
ம். ஆ. ஆ.
அது ஒருத்தன் அங்கேருந்து அவன் பாஷையில் சொல்கிறான், அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
ம்.
அது மாதிரி ஆவடியில் இருக்கிறவங்களாம் குருவி, காக்கா இந்த மாதிரி நிறைய கறிக்கு போயிடும், கறிக்கு போயிடும்
காக்கா அந்த மாரி. இது இப்போ நம்ம பெரிய பெரிய பிரியாணி கடைகள், அந்த கடையிலயும் மிக்ஸ் பண்றதா சொல்றாங்க.
இருக்குது ப்ரோ. நிறைய மீடியாவில் வந்துருக்கு.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லேயே வந்து பிடிச்சிருக்காங்க. இங்கே நம்ம பல்லாவரம் ஆர்மியில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அது நான் இருக்கும்போதே பிடிச்சிருக்காங்க. அங்கே தெருக்கடை போடும்போது பல்லாவரம் எதிர்க்க ஆமாம், பூனை நாய்கறி எல்லாம் பிடிச்சிருக்காங்க.
ஆ. பூனகரி. ம்.
அந்த ஏர்போர்ட் ஆப்போசிட்டில் இப்போ நிறைய கடைங்க இருந்தது ஒரு டைமில், திரிசூலம் சந்தைன்னு சொல்லுவாங்க.
ம். ஆ.
அங்கே நம்ம கடை இருந்தது. அப்போ நம்ம இந்த நியூஸு ஒரு 8 வருஷம் இருக்கும் கேள்விப்பா.
ம்.
எல்லாம் அசால்ட்டாக இருக்குது, எதுவும் எல்லாமே எதுவும் கரப்ஷன் பண்ணுற மாதிரி இல்லை.
இந்த மாதிரி மெசேஜ் கொடுத்துட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
இதுக்குன்னே இதுக்குன்னே வன ஆர்வலர்களா இருக்கட்டும், காவல்துறையோ தனிப்படை அமைச்சு இத முற்றிலும் ஒழிக்கணுமா?
ஆமாம் சொன்னாங்க சார், இது வந்து க்ரைம் வரைக்கும் போயிடுச்சுப்பா, இது வந்து முடிச்சே ஆகணும்.
ஆ.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம போயிட்டு அவனை என்ன தான் பண்ணுறது?
ம்.
ஒரு வீடு, ஒரு வாசல், ஒரு தொழில்னு இருந்தால் நம்ம நடவடிக்கை எடுக்கலாம். அவன் இருக்கிறதே ரோடு தான்.
ம்.
ஏன்னா இன்ஸ்பெக்டர் பேசுகிறாரு, ஒரு நார்மலு பேசுனாலும் பரவாயில்ல, இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு அவரோட கேபினில் உட்கார வச்சு பேசணும் போது, நீங்கள் வந்து வன்முறையை கையில் எடுக்காதீங்க, தனிப்பட்ட முறையில் கோவங்க வரும் உங்களுக்கு, ஏன் நானும் பூனை வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வீடியோலாம் ஷேர் பண்ண சொன்னாங்க.
ம். ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கு நானும் அதை சொன்னேன், சரிங்க சார், இது ஒன்றும் இல்லை, ஒரு அவனுக்கு கொஞ்சம் டைட் பண்ணிவிடுங்க, இந்த இடத்துல அவங்களாம் வரக்கூடாது, இவங்க வர்றதே வந்து விற்கிறதுக்கு வியாபாரத்துக்கெல்லாம் கிடையாது, யார் வீட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு நோட்டம் விடுறது தான்.
ம்.
ஏன்னா நீங்களே சொல்லிட்டீங்க இதுதான் பொழப்புன்னும் போது, அந்த பொழப்பு எங்கள் ஏரியாவில் எதுக்கு நடக்கணும், வேறு எங்கன்னா நடக்கலாமே.
ம். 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 ஆமா.
இது வந்து ஒரு குழந்தை தூக்கின்னு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
சமயத்தில் பூனை தேடுறான் கிடைக்கல, அப்போ ஒரு குழந்தை வருது, ஒரு குழந்தைக்கு 2 குழந்தை தூக்கின்னு போட்டு போனான்னா என்ன பண்ணுவீங்க?
அது கறிக்கு ம்.
அப்போ பெரிய இஷ்யூ ஆகும்ல. இது சுவாசிக்கிறது தான் நம்மளும் சுவாசிக்கிறோம், நம்ம சாப்பிட்றது தான் அதுவும் சாப்பிடுது.
சுவாசிக்கிறோம்.
அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு தான் நம்ம வந்து குழந்தை எங்கள் குழந்தை எங்கள் குழந்தைன்னு சொல்லுங்கிறோம். அது வந்து நிறைய மீடியாவில் வந்து கலாய்க்கிறாங்க.
ம்.
அதாவது எப்போவுமே எங்கள் தலைவர் சொல்லுவார், 2 விஷயத்தில் இருக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு. ஒன்று சண்டை போடுறவன், இன்னொன்று அடி வாங்குறவன்.
ம்.
விமர்சனம் பண்ணுறவன் எப்போவுமே வரலாறுல இடமே கிடைக்காதுன்னு சொல்லுவார்.
ம்.
அதை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், விமர்சனம் பண்ணுறவங்களாம் வாழ்நாள் ஃபுல்லாக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு வழி வரும், அந்த வழி அப்போ நீங்கள் உணர்வீங்க உட்காந்து. அதுவும் நீங்கள் அந்த மனுஷ தன்மையோடு இருந்தீங்கன்னா நீங்கள் உணர்வீங்க. இல்லை நான் இப்படியே விமர்சனம் பண்ணிக்கிட்டு கலாச்சிக்கிட்டு அசிங்கசியமாக பேசுகிறானுங்க. ஒரு பொம்பளை பொண்ணை எப்படி மீடியாவில் பேசணும், அந்த ஒரு மீடியா சென்ஸ் கூட இல்லாதவங்களாம் எதுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல், எதுக்கு பர்சனாலிட்டி, துணிமணிலாம் மனமாக தெரியலாமே காட்டுவாசி மாதிரி.
ம். ம். ஆமா.
புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு புரியும் நான் எந்த அளவுக்கு ஆதங்கமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
மனுஷனா இருந்தாலும் மிருகமா உணர்ச்சி ஒண்ணு தானே.
அது எப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரியல, அது என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
ம்.
2-3 நாளாக இன்றைக்கி வேலைக்கும் போகல நான், உடம்பும் சரியில்லை, போய் அலைஞ்சு அலைஞ்சு.
மொத்தத்துல இங்க உங்க பூனைன்னு இல்லாம எல்லா பூனையுமே பாதுகாத்து மொத்தத்துல எல்லா எல்லா பூனையுமே ம்.
எல்லா பூனையும் ஆமாம், 6 பூனை இங்கேயே காணா போயிருக்கு மொத்தத்தில். இங்கே மட்டும் 50 பூனை கிட்டே இருக்குது. ஒரு மீன் கடைக்காரர் வந்தாருன்னா ஒரு 50 பூனை பின்னாடி சுற்றும்.
ம்.
அப்போ எல்லாம் வளர்க்குறாங்கன்னா அது மேலே இருக்கிற அன்புனால தானே வளர்க்குறாங்க. அந்த மீன்காரன் இந்த பக்கம் வராரு, மீன் இருந்தால் அதுக்கு போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதில் என்ன ஆகிட போகுது அவருக்கு? எல்லாம் ஒரு ஆமாம் மீன் அது கிடைக்காது எனக்கு தெரியும்.
மொத்தத்துல மீட்டு தரணும். என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? ஆ.
அது கதை எப்பயோ முடிஞ்சிருக்கும். அதை உரிச்சு தொங்க போட்டிருப்பான். ஏன்னா நான் கேள்விப்பட்டதில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கார்.
ம். ம்.
அவர் வந்து இந்த மாதிரி சர்க்கிளில் பிடிக்கிறவர். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்னு அவங்களுக்கு வச்சாங்கன்னா சாயங்காலத்துக்கு 2 பூனையை பிடிச்சி அறுப்பாங்களாம்.
ஆ.
இந்த மாதிரி ஸ்பாட்லேயே அவர் பிடிச்சி அடிச்சிருக்காராம். ஆனால் அவங்க அறுத்த பூனை வந்து 25,000 ரூபா அந்த ப்ரெஷியன் பூனையா, அந்த ஒரு பிராண்ட் பூனையை இது பண்ணி அவர் சொன்னார்.
ஆ.
அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, சரி அதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. நான் மறுபடியும் அவர்கிட்ட சொன்னேன் அதுதான், சரிண்ணே கிடைக்க வேணாம், இதுக்கப்புறம் அது நடக்காமல் பார்த்துக்கோங்க, நடவடிக்கை எடுங்க தான் சொன்னேன், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப வலியாக இருக்குது, இங்கேயே சுற்றிக்கிட்டு இங்கே இருந்துட்டு திடீர்னு காணாம போய் 2 நாள் ஆயிடுச்சு, 3வது நாள் இது.
ம்.
கிடைக்க கஷ்டம் தாங்கிறது.
இன்னும் கிடைக்காது ப்ரோ, அது வாய்ப்பே இல்லை.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experts கிட்ட ஆன்லைன்ல இங்கிலீஷ் கத்துக்க just 1 rupee per minute. Visit angloenglish.com.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.